நான் கடவுளின் அருள் பயனற்று போக விடமாட்டேன். ஏனெனில் சட்டம் சார்ந்த செயல்களால் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவராக கூடுமானால் கிறிஸ்து இறந்தது வீண் என்றாகுமே. கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இந்த உலகத்துல கடவுளுடைய கிருபை, அருள், அந்த கிரேஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது இல்லாமல் நம்மால் எதையுமே செயல்படுத்த முடியாது. ஒருவேளை மனுஷனுடைய பலம் என்பது இருக்கும் இல்லையா, அப்ப எனக்கு அந்தஸ்து இருக்கு, அதிகாரம் இருக்கு, பணம் இருக்கு, அப்ப இதனால எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னா ஓரளவுதான் சாதிக்க முடியும், எல்லாமே கிடைக்காது. அப்ப கடவுளுடைய கிருபை இருந்தா மட்டும்தான் ஒரு ஒரு வாழ்வையில எல்லாவற்றையும் செயல்படுத்த முடியும். பணத்தால நிறைய நம்ம நினைக்கிறோம், பணத்தால சாதிக்க முடியும், பணத்தால விலை பேசி எல்லாத்தையும் சாதிச்சு வாங்கிட முடியும்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாய் கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய பலம் இல்லாமல், சக்தி இல்லாமல் இந்த உலகத்தை யாரும், எந்த மனுஷரும் எப்படிப்பட்ட உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களால கூட ஒண்ணும் செய்ய முடியும். ஏன்னா ஒருவேளை அதிகாரத்தில் இருக்கலாம், கடவுள் நினைச்சார்னா ஒரே இமை பொழுது அந்த அதிகாரம் இல்லாமல் போயிடும். ஒரு பணம் வச்சிருக்கலாம், பணத்தை சம்பாதிக்கலாம், அந்த பணம் ஒரு நாளைக்கு இல்லாம காணாம போயிடும். ஆனா கடவுளுடைய கிருபை மட்டும் ஒரு கிட்ட இருந்து இருந்து வச்சுங்களேன், பசியா கூட அவர் கடவுள் விட மாட்டார். அவங்க அந்த பட்டினியா இருக்கிற நேரத்துல, வறுமை நேரத்துல கடவுள் அவங்கள தம்முடைய கிருபையினால் ஆட்கொள்ளுவார். இப்படிதாங்க பல நேரங்கள் இது இதையெல்லாம் தான் இயேசு கிறிஸ்து முறியடித்தார். அவர் வாழ்ந்த காலத்துல நிறைய சீர்திருத்தங்களை இயேசு கிறிஸ்து புரட்சிகரமாக செய்தார். அதாவது சமய தலைவர்களையும் சமயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் ஆண்டவர் அடையாளம் கண்டு அதை எதிர்த்தார். அதே போல அஹ் அரச ரீதியாக, அந்த ரோம அரசு ரீதியாக நடைபெற்ற அந்த வன்முறைகளை எல்லாம் ஆண்டவர் அந்த கொடி கொடுமையான க சட்டங்கள், கருத்துக்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அதை முறியடித்து போட்டார். பல நேரங்கள் ஆண்டவர் அதை எதிர்த்து குரல் கொடுத்தார். அப்போ இயேசு வந்து மிகப்பெரிய ஒரு இறை பணியாற்றினார். அதாவது அவர் அவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் பிரசங்கம் பண்ணி, பிரசங்கம்ன்றதை விட அவர் மக்களை விழிப்புணர்வு கொடுத்து மக்களை எப்படி வாழ வேண்டும் என்று நல்வழிப்படுத்தினார். சிறந்த கடவுளுடைய பணியை இயேசு செய்தார். அதாவது மக்களுக்கு இறைப்பணி செய்வது. அப்போ என்ன இறைப்பணி என்பது என்ன? அவங்களுக்கு நாலு பேர் நல்லது செய்யறது, நல்ல கருத்துக்கள் போய் சேர்றது, அவங்க பசியா இருக்கும் உணவு கொடுப்பது, ஆடை கொடுப்பது, அவங்க ஒரு சுகவீனமா இருக்கும்போது அவங்களுக்கு அவங்களுடைய நோய்களை எல்லாம் நீக்குவது, இதெல்லாம் தான் முக்கியமான பணிகளா இயேசு தம்முடைய பணிகளிலே செய்தார். ஆகவே இதெல்லாம் செய்யும்பொழுது அவருக்கு இந்த அரசு ரீதியாக அல்ல சமய ரீதியாக வந்த பிரச்சனைகள் அதிகமா இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா அதுவும் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மனுஷர்களா இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து பணத்தால் எல்லாத்தையும் சாதிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஈவன் ஆசாரியர்கள் கூட அப்படிதான் இருந்தாங்க. இதைத்தான் இயேசு எதிர்த்தார். அதான் கிமு நூற்றி எழுபதுல இருந்தே ஆசாரிய பணி பார்த்தீங்கன்னா பணத்திற்கு விற்கப்பட்ட ஒரு நிலைமை. எவ்வளவு ஒரு வேதனையான ஆசாரிய பணி என்பது எவ்வளவு முக்கியமான அந்த குருத்துவ பணி, அதுக்கு கூட பணத்தையும் ரெக்கமெண்டேஷனையும் கொடுத்து வாங்கினதாக சொல்லப்படுகிறது. அதுல பாத்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஏழுல பெரிய ஏரோது பதவி ஏற்கிறாரு. அவர் ஏற்ற காலத்திலிருந்து பதவி ஏற்ற காலத்திலிருந்து எருசலேம் அழிவுறுகிற வரையிலும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேர் ஆசாரிய பணியை செய்தாங்க. இந்த இருபத்தி எட்டு பேரும் ரெக்கமெண்டேஷன்லயும் பணத்திலையும் வந்தவங்க. கேட்பதற்கு ரொம்ப வேதனையா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா இதுல ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல, அதுல முக்கியமான ஒரு அண்ணா, அவர் என்ன பண்றாருன்னா அவர் அவர் ஆசாரிய பணி மட்டுமில்லை, அவருடைய ஐந்து மகன்களுக்கும் ஆசாரிய பணி கொடுக்கிறார். இது போதாதுன்னு அவருடைய மருமகன் காய்பாவுக்கும் பெரிய ஆசாரிய பணி கொடுத்து பணத்தை கொடுத்து ஆசாரிய பணி வாங்குறார். அப்போ ஒரே ஃபேமிலியில எவ்வளவு பேர், ஐந்து மகன்களும் ஆசாரிய பணி இருக்கிறாங்க, தானும் ஆசாரிய பணி, மருமகனுக்கும் கொடுத்து முக்கியமான பொறுப்பு கொடுத்து இப்படிதான் வாழ்ந்திருக்கிறாங்க. இயேசு இதையெல்லாம் அடையாளம் கண்டு அவர்கள் எல்லாம் சாடுகிறவராக இருந்தார். அப்போ இயேசு செய்த மிகப்பெரிய புர புரட்சிகரமான கருத்துக்கள் தான் உள்வாங்கியிருந்தார். மார்ட்டின் லூத்தர் அவர்கள் மிகப்பெரிய சமூகத்திலே சீர்திருத்தத்தை ஏற்படுத்த முடிந்தது. ஆகவே கடவுளுடைய கிருபையினால் தான் நம்ம பிழைக்க முடியும், மனிதனுடைய பலத்தினால் அல்ல. பணத்தால் எதையும் சாதிக்க முடியாது என்பதை நிரூபித்து காட்டினவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய பதவி காலங்கள், இந்த ஆசாரியர்கள் எப்படியெல்லாம் இருந்தாங்க, எல்லாம் ஒரு காலத்தில் ஒன்றும் இல்லாமல் போனது இல்லையா? இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு அவங்க எல்லாம் காணாமலே போயிட்டாங்க. அதன் இயேசு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அது இது இருந்தது. இயேசு அதையெல்லாம் ஒழித்தார். அதை தொடர்ந்து மார்ட்டின் லூத்தர் அவர்கள் திருச்சபையில அநேக சீர்திருத்தங்களை செய்தார். நாளைக்கு அவருடைய சீர்திருத்தத்தை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். ஆகவே நாமும் ஏ இப்படி சமூகத்திலே இருக்கின்ற அவலங்களை நினைத்து கண்டும் காணாமல் போகாமல் அதுக்கு எதிர்ப்புடையவர்களாய் இருந்து நாம் கடவுளுடைய அருளை பெற்றவர்களாய் என்னாலும் திகழ நமக்கு துணை செய்யட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கிருபையினாலே நாங்கள் வாழ்கிறோம். அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.